இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி சிறுமிக்கு ஆபாச வீடியோ, தமிழகத்தை சேர்ந்த யூடியூபரின் மகன் கைது. சாலை விரிவாக்க பணிக்காக வீடுகளை அகற்ற எதிர்ப்பு. ஜீவ சமாதி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு. டீ வியாபாரி வெட்டி கொலை, உறவினர்கள் மறியல். புதுச்சேரியில் பரபரப்பு. புதுச்சேரியில் சாலை விரிவாக்க பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து குடியிருப்பு வாசிகள் குழிக்குள் இறங்கி ஜீவ சமாதியாகும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்த முயன்ற நிலையில் அவர்கள் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டும் குளத்தில் குதித்தும் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் உள்ளது ராதாகிருஷ்ணன் நகர். இங்கு சாலையோரம் புறம்போக்கு இடத்தில் இருபதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இந்த நிலையில் அப்பகுதியில் சாலை விரிவாக்க பணியை பொதுப்பணித்துறை மேற்கொள்ள உள்ளது. இதற்காக அங்குள்ள மக்களை காலி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் கடந்த வாரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்தும் எந்த பயனில்லை என கூறி அதே பகுதியில் குழி தோண்டி இறங்கி அதில் ஜீவசமாதி அடையும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக அகற்ற முயன்றதால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவர் அருகில் இருந்த குளத்தில் விழுந்து தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட இருபதற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து வலுக்கட்டாயமாக காவல் நிலையம் அழைத்து சென்றனர்.
புதுச்சேரியில் டீ வியாபாரியை ரவுடி கும்பல் ஒன்று கொலை செய்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அவரது உறவினர்கள் காவல் நிலையம் முன்பு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சாணரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. இவரது மனைவி ராஜலட்சுமி. இவர்களுக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். இவர் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தொழிற்பேட்டையில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு டீ சப்ளை செய்து வந்தார். இந்த நிலையில் இன்று காலை பாபு வழக்கம் போல் தொழிற்சாலைகளுக்கு டீ சப்ளை செய்ய தனது இருசக்கர வாகனத்தில் மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டைக்கு வந்து கொண்டிருந்த போது அவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் சிலர் அவர்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களால் பாபுவை சரமாரியாக வெட்டியதில் அவர் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேட்டுப்பாளையம் போலீசார் உயிரிழந்த பாபுவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக புதுச்சேரி கதிர்காமத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விசாரணை செய்ததில் பாபுவை பிரபல ரவுடியான புளியங்கொட்டை என்கிற ரங்கராஜன் மற்றும் அவரது கூட்டாளிகள் கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் அவர்களை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைத்துள்ளனர். இதற்கிடையே பாபுவை கொலை செய்த கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வழுதாவூர் சாலையில் உள்ள மேட்டுப்பாளையம் காவல் நிலைய வாயிலில் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் வடக்கு கண்காணிப்பாளர் வீரவல்லவன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அவர்கள் கலையை செய்தார். மேலும் பட்டப்பகலில் டீ வியாபாரியை கொலை செய்த சம்பவத்தால் அப்பகுதியில் அசாதாரண சூழல் நிலவி வருகிறது. புதுச்சேரி சிறுமிக்கு ஆபாச வீடியோ அனுப்பி தொந்தரவு செய்த பிரபல யூடியூபர் மகனை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சேர்ந்த பிளஸ் ஒன் பயிலும் சிறுமி சமூக வலைதளமான இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தி வருகிறார். இவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிமுகம் இல்லாத புதிய நபரிடமிருந்து மெசேஜ் வந்தது. அதன் பிறகு சிறுமியும் மர்ம நபரும் மாறி மாறி தகவல்களை பரிமாறி வந்தனர். மெசேஜ் மற்றும் வீடியோக்கள் அனுப்புவது மூலம் நண்பர்களாக பழகி வந்தனர். இதில் அவர்கள் பழகிய பதினைந்து நாட்களில் மர்ம நபர் சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். பின்பு பல்வேறு ஆபாச வீடியோக்கள் மற்றும் அவருடைய அந்தரங்க வீடியோக்களை அனுப்பி சிறுமியையும் நிர்வாணமாக வீடியோவில் தோன்ற மிரட்டியுள்ளார். இதை அறிந்த சிறுமியின் தாய் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணையில் சிறுமியை மிரட்டியது மதுரையை சேர்ந்த பிரபல யூடியூப் பிரபலமான சிக்கா சுமியின் மகனான மதுரை சங்கையா வீதியை சேர்ந்த அஷ்ரப் அலி என்றும் யூடியூபர் ரவுடி பேபி என்கிற திருச்சி சூர்யா இவரது சித்தி என்பது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் அஷ்ரப் அலி மீது போக்சோ மிரட்டல் மற்றும் தகவல் தொடர்பு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இன்ஸ்டாகிராம் வீடியோ அனுப்பிய மொபைல் நம்பரை கண்டுபிடித்த போலீசார் மதுரையில் பதுங்கியிருந்த அஷ்ரப் அலியை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர் பல பெண்களுக்கு இதுபோன்ற ஆபாச வீடியோக்களை அனுப்பி தொந்தரவு செய்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட அஷ்ரப் அலி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமியின் தாய் அளித்த புகாரில் ரவுடி பேபி சூர்யா, சிக்கா சுமி ஆகியோரும் மிரட்டல் விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டதால் மூவரையும் விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர்.
டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கடந்த சில நாட்களாக உடல் அசதியுடன் சளி, காய்ச்சலால் அவதிக்குள்ளானார். இதனையடுத்து அவர் மூலக்குளம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு சோதனை செய்ததில் டெங்கு காய்ச்சல் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. இதனிடையே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அமைச்சர் நமச்சிவாயத்தின் உடல் நலம் குறித்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி தொலைபேசி மூலம் கேட்டறிந்தனர். இந்த நிலையில் இன்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் மருத்துவமனையில் அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து உடல் நலம் குறித்து விசாரித்தார். மேலும் நமச்சிவாயம் குணமடைந்த நிலையில் அவர் வீடு திரும்பினார். இடஒதுக்கீடு தொடர்பாக ராகுல் காந்தி பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர் எம்பி பதவியிலிருந்து விலக வலியுறுத்தி புதுச்சேரி பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அந்நாட்டு தலைவர் வாஷிங்டனில் உள்ள ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழக மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது இடஒதுக்கீட்டை நீக்க வேண்டும் என்றும் ஜாதி கணக்கெடுப்பை தாமதமின்றி நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ராகுல் காந்தியின் இடஒதுக்கீடு தொடர்பான பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தும் விதமாக உள்ளதாக பாஜகவினர் பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி பாஜகவின் ஓபிசி அணியினர் நூறடி சாலையில் ராகுல் காந்தியின் பேச்சை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ராகுல் காந்திக்கு எதிராகவும் அவர் தனது எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினர். தட்டாஞ்சாவடி தொகுதி சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. தட்டாஞ்சாவடி தொகுதிக்கு உட்பட்ட அரசு அச்சக சாலை, ஒழுங்குமுறை விற்பனை கூட சாலை மிக மிக மோசமான நிலையில் குண்டும் குழியுமாக இருந்து வருகிறது. இந்த பிரதான சாலையில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை, கலால் துறை, கூட்டுறவு அரிசி ஆலை, பாசிக், பாப்ஸ்கோ, ஒழுங்குமுறை விற்பனை கூடம், வங்கி, கட்டிட தொழிலாளர் நல வாரியம், தட்டாஞ்சாவடி எஸ்டேட், வேளாண் துறை அலுவலகம் ஆகியவை இருந்து வருகிறது. தினசரி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த சாலையை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த சாலையை பிப்டிக் நிர்வாகமும் நகராட்சி பொதுப்பணித்துறை நிர்வாகமும் போட்டி போட்டுக்கொண்டு சாலையை சரி செய்யாமல் இருந்து வருகிறார்கள். எனவே முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு பொதுப்பணித்துறையின் மூலம் சாலைகளை சரி செய்ய வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தட்டாஞ்சாவடி தொகுதி குழு சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு சாலையை சரி செய்ய கையெழுத்திட்டனர். சேதராப்பட்டில் புதுப்பிக்கப்பட்ட அரசு கிளை நூலக கட்டிட திறப்பு விழா அமைச்சர்கள் சாய்ஜே சரவணகுமார், திருமுருகன் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட அரசு கிளை நூலக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கலை, பண்பாட்டு மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், ஆதி திராவிட நல அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் கலை பண்பாடு அரசு செயலர் நெடுஞ்செழியன், கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் ஆகியோர் முன்னிலையில் திறக்கப்பட்டது.
இதில் வேலைவாய்ப்பு வழிகாட்டி புத்தகங்களுக்கான பிரிவு, வலைதள உலாவுதல் பிரிவு, பெண்கள் படிப்பதற்கான புத்தகங்கள், சிறுவர் பிரிவு பாட புத்தகங்கள், நாவல்கள் மற்றும் சிறுகதை புத்தகங்கள், கணினி வாயிலாக போட்டித் தேர்வு புத்தகங்கள், புத்தகங்களை படிக்கும் வசதி என ஏராளமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்நூலகத்தை பொதுமக்கள், பெண்கள், சிறுவர் சிறுமியர், மாணவ மாணவியர் மற்றும் இளைஞர்கள் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற்றம் அடைய இந்நூலகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தெரிவித்தார். மேலும் அமைச்சர் திருமுருகன் மாணவர்களுக்கிடையே பள்ளி படிப்பை எவ்வாறு கற்க வேண்டும் என்பது குறித்து சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சேதராப்பட்டுக்கு உட்பட்ட பல்வேறு அங்கன்வாடி மையத்தில் முதியோர்களுக்கு போர்வை மற்றும் மிதியடிகள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் வழங்கினார். இதில் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக பிரமுகர் புருஷோத்தமன் உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஒதியம்பட்டு வருவாய் கிராமத்தில் பள்ளி வாசலில் இருந்து கருப்பட்டி வாய்க்கால் கான்கிரீட் சுவர்களுடன் கூடிய வடிகால் வாய்க்கால் அமைக்க பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடந்தது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் டாக்டர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சாரதா கங்காதரன் கல்லூரியில் சைபர் கிரைம் விழிப்புணர்வு முகாம் Rotary Club of Pondicherry French City சார்பில் நடைபெற்றது. வேல்ராம்பட்டில் உள்ள சாரதா கங்காதரன் கல்லூரியில் சைபர் கிரைம் விழிப்புணர்வு முகாம் Rotary Club of Pondicherry French City சார்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கரன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இணைய வழி குற்றங்கள் பற்றிய சிறப்புரையாற்றினார். இதில் நூற்றுக்கு பத்து சதவீதம் மட்டுமே நாம் இணையதளத்தை சட்ட ரீதியாக உபயோகிக்கின்றோம். மீதமுள்ள தொண்ணூறு சதவீதம் சட்ட விரோதமாகவே செயல்படுத்தப்படுகின்றது. இணைய வழி குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் வங்கியில் உள்ள பத்து கணக்காளர்களும் போலியானவர்கள், படிக்காமல் ஊர் சுற்றி கொண்டு குடி மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களை தேர்வு செய்து அவர்களின் பெயரில் வங்கி கணக்கு துவக்கி அதன் மூலம் பண மோசடி செய்பவர்களே அதிகம். யாரேனும் இதுபோன்று சைபர் குற்றங்களில் பாதிக்கப்பட்டால் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தனது புகாரை தெரிவிக்கலாம் என்றும் மாணவர்களுக்கிடையே எடுத்து கூறினார்.
இதனைத் தொடர்ந்து இணையவழி குற்றம் வழிமுறைகள் அடங்கிய நோட்டீஸினை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் காவல் ஆய்வாளர் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர். Rotary Club of Pondicherry French City தலைவர் சண்முகம், சாரதா கங்காதரன் கல்லூரி முதல்வர் பாபு அவர்களும் தலைமை தாங்கினர். இதில் ரோட்டரி திட்ட தலைவர் வழக்கறிஞர் பரிமளம் மற்றும் கல்லூரி தமிழ் பேராசிரியர் தண்டபாணி அவர்களும் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். மேலும் ரோட்டரி செயலாளர் சாதிக், பொருளாளர் கண்ணன், முன்னாள் ஏஜி செந்தாமரை கண்ணன், முன்னாள் தலைவர்கள் ராம் பிரகாஷ், தேவராஜ் மற்றும் ரோட்டரி உறுப்பினர்கள் ரமேஷ், ஜஸ்டின், செந்தில், முருகேஷ், திட்ட செயலாளர் ஜெயக்குமரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செல்லிப்பட்டு கிராமத்தில் சங்கராபரணி ஆற்றின் வலது கரையில் பிள்ளையார்குப்பம் அணைக்கட்டிலிருந்து செல்லிப்பட்டு பாலம் வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் சங்கராபரணி ஆற்றின் வலது கரையில் பிள்ளையார்குப்பம் அணைக்கட்டிலிருந்து செல்லிப்பட்டு பாலம் வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை நாற்பத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயராமன் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் பிறந்தநாள் விழா முதலமைச்சர் ரங்கசாமியிடம் ஆசி பெற்றார். வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதனைத் தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் T N Gopi, N R Congress Mahatma Gandhi மாநில தலைவர் வெங்கடேசன், குண்டுபாளையம் சமூக சேவகர் ராஜா உட்பட அரசியல் பிரமுகர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் முதலியார்பேட்டை பகுதியில் பாலங்கள் அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நயினார் மண்டபம், அழகாபுரி நகர் மற்றும் கலைமகள் நகரில் முருங்கப்பாக்கம் ஏரியின் மதகு வாய்க்காலின் மேல் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் நான்கு பாலங்கள் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
தொண்டமாநத்தம் தீப ஒளி அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் ரெயின் கோட் மற்றும் மிதிவண்டி வழங்கும் விழாவில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று மாணவர்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் இயங்கி வரும் தீப ஒளி அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் மழைக்கோட் மற்றும் மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி மற்றும் மழைக்கோட்டை வழங்கும் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை அருள் சகோதரி இருதய பெப்சிலின் முன்னிலை வகித்தார். ஆசிரியை அறிவியல் ஆசிரியர் ஜோஸ்பின் மேரி வரவேற்புரையாற்றினார். தமிழ் ஆசிரியர் ஆரோக்கியமேரி நன்றியுரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து அமைச்சரிடம் பள்ளி சார்பாக கோரிக்கை விடுத்தனர். இதில் பள்ளியின் சுற்றுச்சுவரை ஒட்டி மின் கம்பங்கள் உள்ளது. அடிக்கடி பழுது ஏற்பட்டு தீப்பிடித்து எரிகிறது. இது மாணவர்களுக்கு ஆபத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துவதாக உள்ளது. இதனை உடனடியாக இடமாற்றி தர வேண்டி கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து மின்துறை உதவி பொறியாளர் செல்வபாண்டி, இளநிலை பொறியாளர் அரிபுத்ரி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். தொடர்ந்து அமைச்சர் மூன்று மின் கம்பங்களையும் இடமாற்றி தர வேண்டி அதிகாரிகளிடம் தெரிவித்தார். உடனடியாக இப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று பள்ளி நிர்வாகத்திடம் அமைச்சர் கூறினார். மேலும் விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டி கோரிக்கை விடுத்தனர். அதனையும் அமைச்சர் பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், சகோதரிகள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மறைந்த அதிமுக முன்னாள் அவைத் தலைவர் பாண்டுரங்கன் பிறந்தநாள் விழாவை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அவைத் தலைவர் பாண்டுரங்கன் பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏழை எளிய மாணவர்களுக்கு விலை மதிக்கத்தக்க ஐந்து சைக்கிள்களும், ஏழை சலவை தொழிலாளிக்கு மூன்று சலவை பெட்டியும் மற்றும் ஏழை எளியவருக்கு மூன்று தையல் மெஷின் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு டிஜிட்டல் கைகடிகாரம் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சேலையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் அன்பழகன் மற்றும் முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தொடர்ந்து தொகுதியின் கட்சி நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் அதிமுக உரிமை உறுப்பினர் கார்டும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதி கழக செயலாளர் ராஜா செய்திருந்தார். நிகழ்ச்சி நிறைவில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. சமூக சேவகர் செந்தில் கவுண்டர் பிறந்தநாள் விழா கருவடிக்குப்பம் இளைஞர்கள் சார்பில் கொண்டாடப்பட்டது. சமூக சேவகர் செந்தில் கவுண்டர் பிறந்தநாளை ஒட்டி கருவடிக்குப்பம் ஊர் இளைஞர்கள் சார்பில் அவருக்கு மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து கிருஷ்ணா நகரில் உள்ள குழந்தைகள் இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள மக்களுக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது. இதில் ஊர் இளைஞர்கள் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்று இன்று உணவு வழங்கிய செந்தில் அங்கிள் குடும்பத்தினருக்கு மிகவும் நன்றி. இன்று பிறந்த நாள் காணும் செந்தில் அங்கிள் அவர்கள் நூறாண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரும் போலே பாடுங்க.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி சிறுமிக்கு ஆபாச வீடியோ, தமிழகத்தை சேர்ந்த யூடியூபரின் மகன் கைது. சாலை விரிவாக்க பணிக்காக வீடுகளை அகற்ற எதிர்ப்பு, ஜீவசமாதி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு. டீ வியாபாரி வெட்டி கொலை, உறவினர்கள் மறியல், புதுச்சேரியில் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.